தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான். தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான். நாலாவது. ஐந்தாவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள். ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்றால் இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம். நாங்கள் அவர் ஒரு நபியாக பார்க்கிறோம், ஒரு மனிதராக பார்க்கிறோம் நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை. ஆறாவது, யஜூஜ் மஜூஜ் என்ற இரண்டு கபீலாக்கள் வெளிவரும். ஆறாவது யஜூஜ் மஜூஜ். 7, 8, 9 இந்த மூன்றும் என்னவென்றால் கிழக்கிலும் மேற்கிலும் அரேபிய நாடுகளிலும் மூன்று வகையான ஹஸ் சூரிய கிரகணம் ஏற்படும் அல்லது ஹுசூஃப், மூன்று வகையான பெரிய நிகழ்வுகள் நடைபெறும். கடைசி 10வது என்ன தெரியுமா? உலகத்துக்கே ஒரு நெருப்பு வரும். அந்த நெருப்பு யமனிலிருந்து வெளிவரும். மக்கள் எல்லாம் மஹ்ஷரின் பக்கம் அது துரத்தும். அப்ப இந்த 10 அடையாளங்களில் ஒரு அடையாளம்தான் துஹான். அல்லாஹ் இந்த இடத்திலே فَارْتَقِبْ يَوْمَ تَأْتِي السَّمَاءُ بِدُخَانٍ مُبِينٍ. நபியே, வானத்துக்கு வரும் அந்த புகை மண்டலத்தை எதிர்பார்த்து வாழுங்கள். 2 வருடமா, 3 வருடமா, 40 வருடமா, 50 வருடமா, அது தெரியாது. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஹானை பற்றி உலமாக்களிடத்திலே, தஃப்சீருடைய உலமாக்களிடத்தில் இந்த துஹான் இரண்டு வகையான துஹான் என்று சொல்கிறார்கள். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஏற்பட்ட துஹான். அப்படி என்றால் புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், குறைஷிகள் பாவம் செய்தார்கள். பாவம் செய்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த பஞ்சத்தை போன்று இவர்களுக்கு குடியா அல்லாஹ்.
என்று துஆ கேட்டார்கள். பஞ்சம் வந்துட்டு முள்ளுகளை சாப்பிட ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்குண்டா வானத்தை பார்ப்பாங்க, புகை மண்டலமாக விளங்கும். இதற்கும் துஹான் என்று சொல்றது. அல்லாஹ் இந்த நேரம்தான் فَارْتَقِبْ يَوْمَ تَأْتِي السَّمَاءُ بِدُخَانٍ مُبِينٍ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், முதருக்கு மழை பெய்ய துஆ கேளுங்க யா ரசூலல்லாஹ், முதருக்கு மழை பெய்ய துஆ கேளுங்க யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் துஆ கேட்டார்கள், மழை பெய்தது, பஞ்சம் போனது. இதற்கும் ஒரு பெயர் துஹான். இது உலகத்தில் நடந்த துஹான். எதிர்காலத்தில் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் துஹான் தான் 40 நாள் உலகத்திலே புகை மண்டலமாக இருக்கும். அதோட சூரியனுடைய பலம் இல்லாமல் போகும். என்ன நடக்கும்? يَغْشَى النَّاسَ هَذَا عَذَابٌ أَلِيمٌ. அந்த புகை மண்டலம் மனித சமூகத்தை பீடித்துக் கொள்ளும். இந்த கியாமத்துடைய அடையாளங்களை படிக்க முன்னால நாங்கள் கிட்டத்தில் வெளியிட்ட இந்த புத்தகத்தை வாங்கி வாசி. இதுதான் அந்த புத்தகம், சூர். சூர் என்ற புத்தகம் இப்பொழுது கைகளில் இருக்குது. இதை வாங்கி வாசிங்க. ஏன்? இதுல உலக முடிவின் பொழுது என்ன நடக்கும், இதுல முக்கியமாக சின்ன ஒரு புத்தகம்தான். இதை மக்களுக்கு வாங்கி இதுல சூர் என்றால் என்ன, சூர் ஊதக்கூடியவர் யார், ரெண்டாவது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது சூர் ஊதப்படும் நாள் எது, நாலாவது சூரிலிருந்து வெளிவரும் சப்தங்களின் பெயர்கள் என்ன, ஐந்தாவது சூர் ஊதுவதற்கான ஆதாரம் என்ன, ஆறாவது முதல் முதலாக சூரை கேட்பவர் யார், ஏழாவது சூர் எத்தனை தடவைகள் ஊதப்படும், முதலாவது சூர், இரண்டாவது சூர், எட்டாவது தலையங்கம், இரண்டு சூர்களுக்கிடையில் உள்ள கால அளவு எவ்வளோ, ஒன்பதாவது தலையங்கம் முஃமின்கள் முஸ்லீம்கள் மீது அல்லாஹுடைய ரஹ்மத் அப்படின்னா சூர் ஊதப்படும் பொழுது அல்லாஹ் முஸ்லீம்களை எல்லாம் மௌத்தாக்கிடுவான். 10வது தலையங்கமாக சூர் ஊதப்படுவதற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், எங்களோட வாழ்க்கையில நாங்க என்ன செய்யோம்.
இந்த சூர் ஊதப்படுறதுக்கு முன்னால் இந்த புத்தகம் சிறிய ஒரு புத்தகம் வாங்கி வாசிங்க. வாசிச்சவங்க மற்றவங்களுக்கு ஹதியா கொடுங்க, கொடுத்து இதை கொஞ்சம் வாசி, அப்போ தெளிவாகும். உலகத்தில் எவ்வளோ அறிவுகள் இருக்குது மறைக்கப்பட்டுட்டு, அதை வெளி கொண்டு வரணும் நாங்க தான். குர்ஆனுடைய அறிவுகள், ஹதீஸுடைய அறிவுகள். அப்ப அல்லாஹ் சொல்றான், யக்ஷன் நாஸ ஹாதா அஸாபுன் அலீம். அந்த புகை மண்டலம் மனிதர்களையெல்லாம் பிடித்து கொள்ளும். இது மிக பயங்கரமான அதாபுன் அலீம், மிக பயங்கரமான அதாப், சாதாரண அதாப் அல்ல. சொல்லுவாங்களாம், ஹாதா அதாபுன் அலீம். இப்ப மக்கள் அந்த நேரம் ரப்பனா க்ஷிஃப் அன்னல் அஸாப இன்னா முஃமினூன். மக்கள் சொல்லுவாங்க அந்த நேரம், ரப்பனா க்ஷிஃப் அன்னல் அஸாப், ரப்பே எங்களை விட்டும் அந்த தண்டனையை போக்கிவிடு. அப்ப தண்டனையை தாரவன் யாரு? அல்லாஹ். இந்த சோதனையை தந்திருக்கிறது யாரு? அல்லாஹ். பஞ்சத்தை தந்திருக்கிறது யாரு? அல்லாஹ், வேற யாரும் அல்ல. அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, அல்லாஹ்வை நாடுங்க, அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுங்க. அந்த புகை மண்டலத்தின் பொழுதும் மக்கள் அழைப்பது அல்லாஹ்வைத்தான். ரப்பனா க்ஷிஃப் அன்னல் அஸாப இன்னா மூமினூன். யா அல்லாஹ், இந்த அதாபை போக்கிரு, நான் உங்களை நம்புறோம் யா அல்லாஹ். அல்லாஹ்க்கு ஏசின்னு எல்லாரும் நம்ப தொடங்கிடுவோம். அல்லாஹ் எவ்வளோ நாளைக்கு அல்லாஹ்க்கு ஏசு? நாங்கள் முஸ்லீம்கள் ஹயாத்தோடு இருக்கும் வரைக்கும் அல்ல, அல்லாஹ் அவன் யாருன்றதை காட்டுவான். அல்லாஹ்வை பற்றி நாங்கள் பேசலன்னு வைங்க, நாங்கள் யாருமே அல்லாஹ்வை பற்றி கதைக்கல, அல்லாஹ் கணக்கெடுக்கவே மாட்டான். அல்லாஹ் யாருன்றதை ஒரு நாளை காட்டுவான் உலகத்துக்கு. அப்ப விளங்கி கொள்ளுவோம் அல்லாஹ் என்பவன் யார், அல்லாஹ் என்பவன் யார். இப்ப அல்லாஹ்வை அழைப்பாங்க, ரப்பனா க்ஷிஃப் அன்னல் அஸாப இன்னா முஃமினூன்.
அப்ப மக்காவில் இதை கண்ட பொழுது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இத புகை மண்டலத்தை இல்லாமல் ஆக்கினா நாங்க எல்லாரும் இஸ்லாத்துக்கு வருவோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்க. ஆனா புகை மண்டலம் இல்லாமல் போனது. அவங்க யாருமே இஸ்லாத்தை தழுவவில்லை. எதிர்காலத்தில் நடக்க போகுதே புகை மண்டலம், இப்ப யாரு சொல்றது? ஏனண்டா கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த குர்ஆனை படியுங்கள், மற்றவைகளை உங்களுடைய தொழிலுக்காக படியுங்கள். ஆனால் இந்த குர்ஆனை படிக்க வேண்டும் சொர்க்கம் போறதுக்காக. ஒவ்வொரு ஆயத்தையும் விளங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். இது எல்லா காலத்துக்கும் பிரச்சினைகளுக்கு தெளிவு இதுக்குள் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டா என்ன செய்வாங்க? உலகத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக, நாட்டுக்கு எதிராக தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதானே அது உலக வளம். அது ஆள் ஜெயிலில் இருப்பார், கைது செய்யப்படுவார். சில இடங்கள்ல அநியாயமாகவும் கைது செய்யப்படுவாங்க. அல்லாஹ் அப்படி செய்ய மாட்டான். அல்லாஹ் அப்படி அநியாயக்காரன் அல்ல. இப்ப அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும்படி எத்தனை இடத்துல பேசுறோம் நாங்க? அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளலன்னு வைங்க, களிமா சொல்ல இல்லை, உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, முழு பேரை நாங்க அழைக்கிறோம், வாங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவண்டத்தை ஏற்றுக்கொள்ளு. இது எங்கட உயிர் நாடி. இது அதை பேசுறதுக்கு தான் நாங்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்டோம். ஏற்றுக்கொள்ளலன்னு வைங்க, அல்லாஹ் உங்களை நரகத்தில் போடுவான். அரசாங்கத்தை மாறு செய்தா ஜெயிலில் போடுது அரசாங்கம். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளலண்டா நரகத்தில் உங்களை போடுவான் அல்லாஹ். எச்சரிக்கை. சரி, நம்புறண்டா நம்புங்க, நம்பாட்டி விடுங்க. நரகத்தில் போய் நின்று என்ன சொல்ல போறீங்க நரகவாதிகள்? وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا عَلَى النَّارِ فَقَالُوا يَا لَيْتَنَا نُرَدُّ وَلَا نُكَذِّبَ بِآيَاتِ رَبِّنَا وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ. சூரத்துல் அன்ஆம் 6வது சூரா 27வது ஆயத்தை எடுத்து பாரு.
குர்ஆனை பார்த்து மிச்சம் பேர் சொல்றாங்களே, சொல்லியிருப்பாங்களே, இந்த மையத்து பற்ற வச்ச நேரம் நாங்கள் குர்ஆனை 2 தரம் பிரட்டி பார்த்துட்டோம், இந்த ஆயத்தெல்லாம் கிடைக்கலையோ. குர்ஆனை பிரட்டி பார்க்கும் பொழுது 10 தரம் குர்ஆனை பிரட்டிட்டோம், இல்லை, இதையும் தேடுங்க குர்ஆனுக்குள் என்ன அல்லாஹ் சொல்றான், உங்களை நரகத்தில் நிறுத்தி வைக்கப்படும். وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا عَلَى النَّارِ, உங்களை நரகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பொழுது, அப்ப முன்னுக்கு என்ன இருக்குது? நரகம், நெருப்பு பத்தி கொண்டிருக்குது. فَقَالُوا يَا لَيْتَنَا, சொல்லுவாங்களா, யா லைத்தனா நுரத்து, உலகத்துக்கு திருப்பி